Hello everyone, welcome to Nilakuttychannel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு லாங் வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. Evening routine video. Time வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாலே கால் ஆகிப்போச்சு. பாப்பா வந்து ஸ்கூல்லேருந்து வந்துடுவா. Sugashthe மட்டும்தான் ஸ்கூல் போயிருக்கிறா. Sanshe வந்து ஸ்கூல் லீவ் போட்டா. ஏன்னா அவளுக்கு வந்து ஞாயிற்றுக்கிழமை ஹிந்தி எக்ஸாம் வருது. அதனால் ஒரு ரெண்டு நாளைக்கு லீவ் போட்டு படிக்கிறேன் அப்படிங்கிறதுக்காக ஹிந்தி டியூஷன் வந்து போயிருக்கா. ரெண்டு பேரும் வந்துடுவாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இல்லை சாப்பாடாக என்ன செய்கிறேன்னு தெரியல. நானே பார்த்தீங்கன்னா இப்போ தான் ரெடி ஆயிருக்கேன். வீடெல்லாம் கூட்டி க்ளீன் பண்ணி பாத்திரம் கழுவி எல்லா வேலையும் செஞ்சு முடிக்கிறதுக்கே இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. நம்ம வாங்கிட்டு வந்தோம் இல்லைங்களா ரோஜா பூ செடி, எல்லா செடியுமே சூப்பராக பூ பூக்குதுங்க. பூ இல்லாதப்ப பூவே இல்லாத மாதிரி இருந்தது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூ பூத்துருக்கு. இந்த ரெட் ரோஸ் பாருங்க, சூப்பராக பூத்துருந்தது. எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சே வாடி போச்சு. நானாவது ஆசைக்கு ஒரு பூ வைக்க போகிறேன். பூ வச்சுட்டு போயிட்டு சமையல் வேலையை பார்க்கலாம். என்ன எட்டு வரேன்னு பார்த்தீங்கன்னா பழைய சாப்பாடு நிறையாவே இருக்குது. பாப்பா ரெண்டு பேத்துக்கும் பழைய சாப்பாடு செஞ்சு பழைய சாப்பாடு கொடுக்குறேன்னு சொன்னால் ரொம்ப சந்தோஷமாக குடிச்சுப்பாங்க. அந்த அளவுக்கு ரெண்டு பேத்துக்குமே பிடிக்கும். பழைய சாப்பாடு இருக்குது, ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா தயிரும் இருக்குது. பழைய சாப்பாட்டுக்கு செம்மையான சைடிஷே கருவாடு தான். கருவாடு தான் செய்ய போகிறேன். இந்த கருவாடு என்ன கருவாடு நல்லா தெரியலிங்க. இங்கே பக்கத்தில் வந்து கொண்டுக்கிட்டு வந்தாங்க, அவங்ககிட்ட வாங்கினது தான். ஆனால் இதை அப்படியே சுட்டு சாப்பிட்லாம், எண்ணெயில் பொரிச்சு சாப்பிட்லாம். டேஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். தலை, அந்த குடல் அது எல்லாமே க்ளீன் பண்ணாமல் இருக்குது. அதை மட்டும் க்ளீன் பண்ணிவிட்டு ஜஸ்ட்டு தண்ணியில் போட்டு ஒரு ரெண்டு முறை அலாசிட்டு அப்படியே சாப்பிட்லாம். கருவாடு நான் வீட்டில் செய்கிறேன்னாவே நம்ம வீட்டு பூனை எந்த இடத்துல வேணாலும் படுத்துருக்கட்டும், இங்கேருந்து அந்தட்ட ஒரு பத்து மைல் தள்ளி இருந்தால் கூட கருவாட்டை எடுத்தால் போதும், சல்லுன்னு சாப்பிட்றது கூடிய வந்துடுவான். பார்த்தீங்கன்னா க்ளீன் பண்ணிட்டேன். இப்போ இதை வந்து தண்ணியில் ஒரு ரெண்டு முறை அலாசிக்கலாம். அப்பா இங்கே பாருங்கள் எவ்வளோ அழுக்கு, மண், குப்பை எல்லாம் வருது பாருங்கள். கருவாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு மூணு முறை க்ளீன் பண்ணிட்டீங்கன்னா தான் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கே. என் வாய்ஸ்லேயே தெரியும் உங்களுக்கு, வாய்ஸே மாறித்தான் இருக்குது. சளி பிடிச்சிக்கிச்சுங்க நல்லா. சளி பிடிச்சதுக்கும் சேர்ந்து கருவாடு சாப்பிட்டா இன்னுமே சூப்பராக இருக்கும். கருவாட்டை இது போல் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு அப்படியே எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்கலாம். ஓ சூப்பராக பொரியுது பாருங்கள்.
உப்பு ஆல்ரெடி கருவாட்டில் வந்து இருக்கும், அதனால் நம்ம உப்பு போட தேவையில்லை. காரம் மட்டும் தேவைன்னா போட்டுக்கலாம். பாப்பா ரெண்டு பேரும் காரம் அதிகமாக சாப்பிட மாட்டாங்க, அதனால் நான் காரம் வந்து போடலை. அப்படியே பொரிச்சு எடுத்துக்கலாம். செம்ம சூப்பராக இருக்குங்க. ஒரு நிமிஷம், ஒரு பத்து முப்பது செகண்ட் இப்படி விட்டு எடுத்தீங்கன்னாவே போதும், இந்த அளவுக்கு பொரிஞ்சு வந்துடும். கருவாடு நல்லா செம்மையாக பொரிச்சாச்சு. கருவாடு பொரிச்சிட்டு இருக்கும் போதே பாப்பா ரெண்டு பேரும் ஸ்கூல்ல இருந்து வந்துட்டாங்க, ரெடி ஆயிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, சூப்பராக இருக்குங்க. இத்தனைக்கும் உப்பு மிளகாப்பொடி எதுவுமே போடலை. உப்பு வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயே இருக்கும். மிளகாப்பொடி தேவைன்னா போட்டுக்கலாம். அப்படியே எடுத்து அப்படியே கடிச்சு சாப்பிடலாம். பூனை சத்தம் கேட்குது, வந்துச்சு தெரியுதா? எங்கேயோ கத்துது மேடம் வந்துட்டா. பூனை மட்டும் கிடையாது, அங்க ரெண்டு ஆள் வருது. ரெண்டு ஆளும் ரெண்டு ரியாக்ஷன் காமிச்சு சொல்லுவாங்க பாருங்க.
வாவ், என்ன ஸ்மெல் இது!
என்ன கரும இது?
ஏன் சுத்தி கருவாடு பிடிக்கலையா?
கன்றாவியா வாசம்.
கன்றாவியா வாசம் வருதாமா மக்களே, என்ன பண்றது பாருங்க.
செம்மையா ஸ்மெல் வருது.
நல்லா இருக்கு. ஓகே, எங்க வீட்டுல விரும்பி சாப்பிட்ற சாப்பாடே என்னன்னு பாத்தீங்கன்னா பழைய சாப்பாடு தான்.
ஆமாம்,
பழைய சாப்பாடுன்னா ஒருத்தர் கூட வேண்டான்னு சொல்ல மாட்டாங்க. ஏன் சுத்தி?
இரு, தண்ணி ஊத்துட்டோம்.
ம் தண்ணி ஊற்றிக்கலாம். பூனை சவுண்டு கேக்குதா? பின்னாடியே அதுக்கு மாட்டிருக்குதுங்க, சவுண்டு தான் விட்டுக்கிட்டு கிடக்குது. இந்தாங்க.
I like this one.
ஆ கருவாடு அப்படியே இங்கே வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா பொரிச்சு வச்சுருக்கேன், சின்ன வெங்காயமும் பொரிச்சு வச்சுருக்கேன்.
இதுல தான் நிறைய இருக்கு.
கருவாடும் இருக்குது, சாப்பிட்லாம்.
எனக்கு சாப்பாடு கொஞ்சம் அதிகமாகவே வேணும்.
சாப்பிடுங்க. ஹிந்தி படிக்கிறியா? பாஸ் ஆயிடுவியா?
பாடு.
போன டைம் ஃபஸ்ட் கிளாஸு
ம், பாஸ்தா எல்லாம் விடுங்க.
பாஸ் ஆயிடலாம். ரெண்டு பேப்பர் வேற,
ம்,
இதுவும் நாளான்னைக்கு தானே.
நாளைக்கு எக்ஸாம். ஆ
ம்
வெள்ளிக்கிழமை இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம், ஞாயிற்றுக்கிழமை எக்ஸாம். எப்படி இருக்கு?
சூப்பர்.
எனக்கு கருவாடு தான் ரொம்ப பிடிச்சிருக்கு.
எனக்கு பழைய சாப்பாடு ரொம்ப பிடிச்சிருக்கு.
சூப்பராக இருக்கு. சாப்பிட்றதுக்கு வரும்பொழுது தான் சிங்கில் இருந்த எல்லா பாத்திரத்தையும் க்ளீன் பண்ணி வச்சுட்டு சிங்கையும் க்ளீன் பண்ணிட்டு வந்தேன். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா சிங்க்கு மறுபடியும் நிறைஞ்சிடுச்சு. ஒன்றும் இல்லைங்க, அந்த கருவாடு வறுத்த பாத்திரம், அதுக்கப்புறம் தயிர், அந்த பழைய சாதமெல்லாம் இருந்தது பார்த்தீங்களா அந்த பாத்திரம், பாப்பா ரெண்டு பேர்த்தோட tiffin box, water bottle, snacks box, இதை போட்டதுக்கே சிங்க் வந்து வழிஞ்சிருச்சு.
எப்போ பார்த்தாலும் இந்த சிங்கில் இருக்கிற பாத்திரத்தை குறைக்கணும்னு நினச்சா அது மட்டும் முடியவே மாட்டேங்குது. சிங்கில் பாத்திரத்தோடு பார்த்தோம்னா கொஞ்சம் நெஞ்சு வலிக்கும் தான் வருது லேடிஸ்க்கு. என்னதான் பண்ணுறதுனே புரியலை. நான் சாப்பிட்டு முடிச்சிட்டேன். பாப்பா ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. சுகஸ்திக்கு கருவாடு கொஞ்சம் எப்பவுமே பிடிக்காது தான். அந்த குட்டி கருவாடு இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து லைக் பண்ணி சாப்பிடுவா. ஆனால் இந்த பெரிய கருவாடு வந்து சாப்பிட பிடிக்காது. நம்ம கருப்பன் அங்கே நின்னாரு, இங்கே நின்னாரு, கத்துனாரு. கருவாட்டு வாசனை பார்த்துட்டு இப்போ வாசப்படிக்கே வந்துட்டாரு. கருவாடு போடுறீங்களா இல்லை எட்டி மூஞ்சியில் தாவட்டுமா அப்படின்ட்டு வந்து நின்னார். அவருக்குன்னு ஒரு கருவாடு வந்து பார்த்திங்கன்னா நானும் எடுத்துகிட்டு வந்து போட்டேன். ஆனால் சார் என்ன பார்த்துக்கிட்டு பயந்துக்கிட்டு வந்து எடுக்கிறதுக்கு வரல. அவர் வராட்டி என்ன, நான் வந்து எடுத்து சாப்பிட்றேன்னு சொல்லிட்டு நம்ம ஜாக் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டார். இந்த நாகூர்பேட்டை பிரியாணி உளுந்தூர்பேட்டை நாய்க்கு தான் கிடைக்கணும்னா அந்த அதுக்கு தான் கிடைக்குங்கிற மாதிரி கருப்பருக்குன்னு எடுத்தாந்தது இவர் எடுத்து சாப்பிட்டாரு. போச்சா கருப்பா, சரி இரு உனக்கு இன்னொரு கருவாடு போடுறேன்ட்டு Sugashthe எடுத்தார சொன்னேன். கருவாடு சமைக்க ஆரம்பிக்கும் பொழுது மூக்க பிடிச்சவ இன்னும் இப்படியே தான் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாளுங்க. அவளுக்கு ஏனோ அந்த வாசனையே பிடிக்க மாட்டேங்குது. நிறைய பேர்த்துக்கு இப்படித்தான் அந்த கருவாட்டு வாசனையே பிடிக்காது. ஆனால் எனக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக மல்லிகைப்பூ எப்படி மனம் பிடிக்குதோ அதை விட இன்னொரு மடங்கு அதிகமாக அந்த கருவாட்டு வாசனை வந்து பிடிக்கும். எனக்கும் சரி சன்சிக்கும் சரி ரெண்டு பேர்த்துக்குமே அவ்வளோ பிடிக்கும். கிட்ட வச்சோம்னா வராது அந்த பூனைக்குட்டி. சரி அதனால் இங்கிருந்தே அப்படியே தூக்கி போட்டுடலாம் அப்படின்ட்டோம். தூக்கி போட்டது தான் நேரம். அங்கே பாருங்கள் எப்படி எடுத்துக்கிட்டு குடுகுடுன்னு ஓடுதுன்னு. நைட்டுக்கு என்ன குழம்பு வைக்கலான்னு இப்போ இருந்தே யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். டைம் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு அஞ்சு மணி போல் ஆகுது. ஒரு ஆறு மணிக்குள்ளே செஞ்சிட்டோம்னா கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி எனக்கு வந்து ஃபீல் ஆகும். நாங்கள் வந்து ஒரு ஏழு மணிங்கும் பொழுது சாப்பிட்ருவோம். சரி அதனால் கொஞ்சம் நேரமாக சமைச்சு வச்சிடலாம் அப்படின்ட்டு நம்ம வீட்டு தோட்டத்தில் கத்திரிக்காய் நிறையா இருக்குது, அதை பறிக்கலான்னு வெளியில் வந்தேன். இது வந்து பார்த்திங்கன்னா நான் இப்போ ரீசெண்டாக வாங்கியாந்து வச்சது இல்லைங்களா அந்த செவ்வந்தி செடி. இந்த எல்லோ கலர் பாருங்கள், பூ பூக்கிறதுக்கே இடம் இல்லை, அந்தளவுக்கு அவ்வளோ நெருக்க நெருக்கமாக நிறைய பூவாக இருக்குது. இது எல்லாமே இந்த குட்டி குட்டியாக இருக்கிற செவ்வந்தி செடி எல்லாமே நாட்டு செவ்வந்தி அப்படின்னு சொன்னாங்க. அந்த அந்த நாட்டு செவ்வந்தி அஞ்சு கலருமே என்ன கலர்னே தெரியாமல் தான் நான் வந்து வாங்கிட்டு வந்து வச்சேன். அஞ்சும் அஞ்சு கலர்னு சொன்னாங்க. ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் பூத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த செடியும் ஒயலட் கலர், அதுக்கும் பக்கத்தில் இருக்கிறதும் ஒயலட் கலர். இன்னும் அந்த நாள் வந்து என்ன கலர்னு தெரியலை, பூ பூத்ததுக்கப்புறம் தான் பார்க்க முடியும். பா பூத்ததுக்கப்புறம் பார்க்கலாங்க. அப்படியே வீட்டு தோட்டத்தில் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் இருக்குது, அதையும் போய் அறுத்துக்கலான்ட்டு வந்துட்டேன். ஒரு நாலு கத்திரி செடி தான் இருக்குது. அதுவே வந்து பார்த்திங்கன்னா தாராளமாக நமக்கு வந்து குழம்புக்கு பொரியலுக்கு எல்லாத்துக்குமே தேவையான கத்திரிக்காய் வந்து பார்த்திங்கன்னா கிடச்சிடுது. வாரத்துக்கு ஒரு கால் கிலோலேருந்து அரை கிலோ வரைக்கும் காய்க்குதுங்க நாலு செடி. இத்தனைக்கும் நாங்கள் வந்து அதுக்குன்னு தனியாக உரமோ மருந்தோ உப்போ அந்த மாதிரி எதுவுமே கொடுக்கறது இல்லை. நார்மலாக தண்ணி ஊற்றுறோம் அவ்வளோதான். இன்னும் கொஞ்சம் ஏதாவது நம்ம வந்து கொடுத்தோம்னா இன்னும் கொஞ்சம் வளர்ச்சியுமே நல்லா இருக்கும். நாங்கள் வந்து அப்படியே வச்சு தண்ணி மட்டும்தான் ஊற்றிக்கிட்டு இருக்கோம். அதனாலேயே இந்த அளவுக்கு காயும் வந்து பார்த்திங்கன்னா காய்க்குது. இப்போ வந்து எண்ணெய் கத்திரிக்காய் புளிக்குழம்பு வைப்போம் பார்த்தீங்களா, அந்த முழு கத்திரிக்காய் அப்படியே அரிஞ்சு போட்டு அந்த குழம்பு வந்து வைக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணேன். அதனால் கொஞ்சம் பிஞ்சு கத்திரிக்காயாக பார்த்து அறுத்துக்கிட்டேன்.
இப்போ நான் கத்திரிக்காய் பொரிச்சோம் பார்த்தீங்களா, அந்த செடிக்கெல்லாம் எப்போவாவது தான் தண்ணி விடுவோம். வாரத்தில் ஒரு மூணு நாள் நாலு நாள் அந்த மாதிரி தான் விடுவோம். ஆனால் இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா தண்ணி பைப்புக்கிட்டேயே இருக்கிறதால எந்நேரம் இந்த இடத்துல ஈரம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதனால் இந்த செடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெருசாக இருக்குது, காய்களுமே அதிகமாக இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏழு எட்டு கத்திரிக்காய் செடி கத்திரிக்காய் காய் வந்து நமக்கு வந்து கிடச்சிருக்குது. இதை வச்சு அப்படியே முழு கத்திரிக்காய் குழம்பு வந்து வச்சிடலாம். இந்த நித்திய கல்யாணி செடி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக பக்கத்து வீட்டிலேருந்து கொண்டு வந்து வச்சோம். அந்த பூவும் சரி அதுதான் அப்படியே படர்ந்து வந்துன்னா அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. சரி, அதனால் அதையும் கொண்டு வந்து வீட்டு முன்னாடி வச்சேன். இது வந்து நம்ம குடோன் புனியாசனிக்காக லோகுசிஸ் வந்து எனக்கு வாங்கி கொடுத்தாங்க பவளமல்லி செடி. இது வந்து ஆக்சுவலாக காஞ்சு போச்சு, இருந்தாலும் நல்லா தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தேன், அப்படியே தளைஞ்சு வந்துருச்சு. அச்சோ, அவங்க ஆசையாக வாங்கி கொடுத்தாங்க, எங்கேயாவது காஞ்சு போயிடுமோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே தளைஞ்சு வந்துருச்சு. இப்போ பவளமல்லி சீசனும் போல் நிறையா பூ வந்து அப்படியே பூத்து கொட்டுது. நம்ம வீட்டு வாசலுக்கு இந்த பெயிண்ட் அடித்தோம் இல்லைங்களா, பெயிண்ட் அடித்த புதுசுக்கு நல்லா தான் இருந்தது. ஆனால் பாப்பா ரெண்டு பேரும் போட்டு இந்த சைக்கிளை போட்டு ஓட்டுற இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா அந்த பெயிண்டெல்லாம் கொஞ்சம் கலர் மாறின மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு நாளைக்கு ஒருக்கா தண்ணி ஊற்றி அடித்து விட்டா அந்த பெயிண்ட் வந்து நல்லா இருக்குது. இல்லைன்னா இவங்க ரெண்டு பேரும் போட்டு ஆட்டுற ஆட்டில் அப்படியே அந்த பெயிண்ட் கலரே மாறின மாதிரி மாறி போயிடுது. சரி, நாங்கள் கத்திரிக்காயும் பொரிச்சு வந்தாச்சு. இனி போய் வந்து சமையல் வேலையை பார்க்கலாம். மேடம் சின்ன மேடம் சைக்கிள் ஓட்டுறாங்க. ஆனால் அந்த சைடில் ரெண்டு சக்கரை இருக்குது இல்லைங்களா, அந்த சக்கரத்தை இன்னும் எடுத்து விடல. சக்கரத்தை எடுத்து விட்டா அப்புறம் ஓட்டுறாளா இல்லையாங்கிறது என்னங்கிறது தெரியும். சக்கரை இருக்குங்காட்டி அவளுக்கு ஓட்டுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அச்சோ, இன்னும் சாப்பிட்டு முடிக்கலையா?
I am a slow eater.
Slow ஈட்டரா? இப்படி எல்லாம் ஒரு பேர் வச்சுக்கிறாளுங்க. சாப்பிட்றதுக்கு ஒரு பேர், ஃபுட்டிங்கிறாங்க. குடிச்சாச்சா இல்லையா?
ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும்.
எப்படி எப்படி
ரசிச்சு ருசிச்சு சாப்பிடணும்.
ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டது போதும், சாப்பிடுங்க. எந்திரிச்சு வாங்க, வந்துட்டு பாத்திரத்தை கழுவுங்க, நான் போய் குழம்பு வச்சிட்றேன். மணி இப்போ அஞ்சு தான் ஆகுது. ஆனால் இப்போவே ஒரு அரை மணி நேரத்தில் செஞ்சிட்டோம்னா நைட் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எடிட்டிங் வேலை இருக்கும், அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்துக்கலாம். சரி, இப்போ கிச்சனுக்குள்ளே போகலாம், போய் சமையல் வேலையை பார்க்கலாம். பாத்திரம் தான் ஒரு குண்டா கிடக்குது, அதை கஞ்சி டிபார்ட்மெண்ட்டுக்கு ஒதுக்கியாச்சு. முழு கத்திரிக்காய் புளிக்குழம்பு என்னோடய ஸ்டைலில் கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு பார்க்கலாம் வாங்க. சீக்கிரமாக செஞ்சிடலாம், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். கத்திரிக்காயில் உள்ள சொத்தையெல்லாம் இருக்குதா அப்படின்னு கட் பண்ணிவிட்டு அப்படியே ஃபுல்லாக கட் பண்ணிட வேண்டாம், அப்படியே உள்ளே இருக்கிற மாதிரியே இருக்கட்டும். நாலாக மட்டும் கீரல் போட்டு வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக மிளகுத்தூள், மஞ்சள் தூள், மல்லித்தூள், மிளகாய்த்தூள், உப்பு, இந்த மாதிரி தூள் எல்லாமே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த கத்திரிக்காயில் வந்து கோடு போட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த கத்திரிக்காய்க்கு உள்ளே இந்த மசாலாவை கொஞ்சம் லைட்டாக அப்படியே வச்சு விடலாம். அப்போ தான் அந்த எசன்ஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய்க்குள்ளே வந்து இறங்கும். இது போல் லைட்டாக வச்சு விட்டுட்டு இந்த கத்திரிக்காய் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு எண்ணெயில் பொரித்து எடுத்துக்கலாம்.
எண்ணெயில் பொரிக்கும் பொழுது வெறும் கத்திரிக்காயாக மட்டும் இருந்ததுன்னா அதில் இருக்கிற அந்த எசன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா வெளியே வந்து வந்துடும். அதனால் லைட்டாக தண்ணி ஊற்றி இது போல் மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். மிக்ஸ் பண்ணி வச்சதை ஒரு கால் மணி நேரம் இருபது நிமிஷம் விட்டுட்டிங்கன்னாலும் அந்த எசன்ஸ் வந்து நல்லா இறங்கி வரும். கத்திரிக்காயில் அந்த மசாலா எல்லாமே போட்டு பெரட்டி வச்சுட்டு இந்த மசாலாவெல்லாம் நீங்கள் வதக்கி எடுத்தீங்கன்னா அதுக்குள்ளே அது வந்து நல்லா ஊறி வந்துடும். ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி ஒரு மூணு பெரிய வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி, தக்காளி சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு போட்டுக்கோங்க. போட்டு நல்லா இந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. கலர் சேஞ்ச் ஆகி வந்தால் மட்டும் போதும். இந்த வெங்காயம் தக்காளி மட்டுமே போதுங்க, மற்ற எந்த மசாலாவும் தேவையில்லை. இந்த குழம்பு ரொம்ப சிம்பிளாக இருக்கும், டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும். வெங்காயம் தக்காளி வதக்குனதை வேற ஒரு தட்டில் எடுத்து வச்சுட்டு அதே கடாயில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் எண்ணெய் தாராளமாகவே விட்டுக்கலாம். அந்த பத்து நிமிஷம் ஊறி வச்சுருக்கிற இந்த கத்திரிக்காய் அந்த மசாலாவில் ஊறி இருக்குது பார்த்தீங்களா, அதை எடுத்து இந்த எண்ணெய்க்குள்ளேயே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ஃப்ரை பண்ணுங்கிறது இல்லை, கத்திரிக்காய் வந்து ஒரு செவன்ட்டி பர்சன்ட் குக் ஆனால் போதும். அந்தளவு குக் ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். சமையல் செய்கிறதுக்கு சலுப்பாக இருக்குது, ஆனால் டேஸ்ட்டாக ஏதாவது சாப்பிட்ணும் போல் தோன்ற டைமிங்கில் இந்த குழம்பு வச்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த அளவுக்கு கத்திரிக்காய் வணங்கினதுக்கப்புறம் அந்த கத்திரிக்காயை எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் கொஞ்சமாக கடுகு வெந்தயம் போட்டு தாளித்து விட்டுட்டு அந்த வெங்காயம் தக்காளி நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அந்த மசாலாவை இதில் வந்து போட்டுட்டு அது கூடயே கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இது மட்டும் போட்டுருங்க. நல்லா அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு பாதி கொதி இந்த அளவுக்கு கொதிக்கட்டும். இந்த ஸ்டேஜில் ஒரு அரை எலுமிச்சம்பழம் அளவுக்கு புளியை வந்து ஊற வச்சு அந்த புளி தண்ணியை இதில் வந்து ஊற்றிடுங்க. அவ்வளோதான், செம்ம டேஸ்டியான குழம்பு ரெடி. நல்லா அந்த புளி தண்ணி இந்த மசாலா வாசனை எல்லாமே போகிற அளவுக்கு பாதி அளவுக்கு வணங்கட்டும். பாதி வணங்கும் பொழுதே இந்த நம்ம கட் இது பண்ணி ஃப்ரை பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா கத்திரிக்காய், அதை எடுத்து இதுக்குள்ளே போட்டுருங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிக்க விட்டிங்கன்னா போதும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். சாப்பாட்டுக்கு மட்டும் கிடையாதுங்க, இட்லி தோசைக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த கத்திரிக்காயை அப்படியே பிச்சு தோசையோட குழம்போட வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியான குழம்பு. ரெண்டு நாள் ஆனாலும் குழம்பு வந்து கெட்டு போகாது, வச்சு சாப்பிட்றதுக்குமே நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
கத்திரிக்காய் குழம்பு ஆல்மோஸ்ட் ரெடி ஆயிடுச்சு, ஆஃப் பண்ணிடலாம். ரசம் வந்து பார்த்திங்கன்னா கொதிக்குது நல்லா ஜம்முன்னு, அதையும் ஆஃப் பண்ணிடலாம். சமையல் வேலை முடிஞ்சுது. சன்சி வந்து பார்த்திங்கன்னா பாத்திரம் எல்லாம் கழுவி அது காஞ்சு மறுபடியும் அந்தந்த இடத்துலையே எடுத்து வச்சிட்டா. ஒரு பாத்திரம் கூட இல்லை கழுவுற இடத்துல. சன்சி ஹெல்ப் பண்ணங்காட்டி எனக்கும் கொஞ்சம் வேலை சீக்கிரம் முடிஞ்சிருச்சு. இப்போ வாங்க வெளியில் என்ன பண்ணுறாங்க, ஆஃபீஸில் பிள்ளைங்கள்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்க்கலாம்.
குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கிற நேரத்தில் இந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. எங்கள் ஆஃபீஸ் பிள்ளைங்க நான் குழம்பு வச்சுட்டு இருக்கும் பொழுதே அக்கா வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. அட இருங்கடா குழம்பு வச்சுட்டு வந்துடுறேன், வீடியோவும் எடுத்துகிட்டு இருக்கிறேன்னு சொன்னேன். வந்து பார்த்தா எனக்கே செம்ம ஷாக்கிங். இது நாள் வரைக்கும் வண்டி ஓட்டுனதே கிடையாது. அவங்க பாருங்க தன்னை போல வண்டி ஓட்டிகிட்டு போகிறா சன்சி. அச்சுச்சோ அப்படின்னு எனக்கே வந்து பார்த்திங்கன்னா பயம் ஆயிடுச்சு.
சைக்கிள் வந்து நல்லாவே ஓட்டுவா. உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். ஸ்கூலுக்கு காலையில் சாயந்தரம் அவளே சைக்கிளில் வந்து போயிட்டு வந்துடுறா. ஆனால் ச வண்டி வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுறதுக்கு கத்தெல்லாம் கொடுத்தோம். அவனால் வெயிட் வந்து பேலன்ஸ் பண்ண முடியல. ஃபஸ்ட்டு இந்த நம்மளோட ஃபஸ்ட்டு நான் வச்சுருந்த ஸ்கூட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆக்டிவா, அது வந்து நல்லா வெயிட்டாக இருக்கும். அதனால் அவளை வந்து வெயிட் பேலன்ஸ் பண்ணி ஓட்டவே முடியல. காலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எட்டாமல் இருந்தது, ஓட்ட தெரியல. இப்போ வந்து இந்த பேட்ரி ஸ்கூட்டி வெயிட் வந்து கம்மியாக தான் இருந்திருக்குது. நான் குழம்பு வச்சுக்கிட்டு இருந்த டைமிங்கில் ஆஃபீஸ் பிள்ளைங்களும் சன்சியும் கடைக்கு போயிருக்கிறாங்க. போயிட்டு வரும்பொழுது அக்கா நான் ஓட்டி பார்க்கட்டுமான்னு கேட்டாலாம். சரி ஓட்டி பாரு சன்சின்னு அந்த பிள்ளைங்க பின்னாடி உட்காந்துக்கிட்டு விட்டுருக்குறாங்க. ஓட்டுனது தான் போதும், ஓட்டிக்கிட்டே வீட்டுக்கு வந்துட்டாலாமாங்க. நீ என்கிட்ட வந்து சொன்னாங்க குழம்பு வைக்கும்பொழுது, அக்கா இங்கே வந்து பாருங்க சன்சி வண்டி ஓட்டி பழகிட்டானே, ஏய் பொய் சொல்லாதீங்க அப்படின்னு சொன்னேன். இல்லைங்கக்கா வந்து பாருங்கன்னாங்க. எனக்கே வந்து பார்த்துட்டு செம்ம ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஆனால் வண்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பேலன்ஸ் பண்ணி திருப்ப தெரியல. இப்போ தள்ளாடுறது உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும், ரொம்ப போராடி தான் தள்ளாடினா. இந்த பேட்ரி வண்டியில் ரெண்டு ஆப்ஷன் இருக்குது. ஹையில் ஹையில் போட்டோம்னா ஸ்பீடாக போகும், லோவில் போட்டோம்னா கொஞ்சம் ஸ்லோவாக போகும். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா லோவில் போட்டு தான் ஓட்டிக்கிட்டு இருக்கிறா. அப்படியே எனக்கே பார்த்ததையும் செம்ம ஷாக்காயிடுச்சு, என்னடா அது வண்டி ஓட்டுறா அப்படின்னு. சன்சி வண்டி ஓட்டுறது நமக்கெல்லாம் ஷாக்கிங்காக தான் இருக்குது. ஆனால் சுகஸ்திக்கு தான் கொஞ்சம் கடுப்பாயிடுச்சு. அவள் காட்டுக்குள்ளேயெல்லாம் எங்கெல்லாம் போய் வண்டி ஓட்டுறாளோ அங்கெல்லாம் சைக்கிள் எடுத்துக்கிட்டு நானும் ஓட்டுவேன்னு ஓட்டிக்கிட்டு இருந்தா. எனக்குமே நல்லா இருந்தது, சரி பாப்பா வண்டி ஓட்டுறா அப்படின்ட்டு. ஆனால் பதினெட்டு வயசு ஆகாமல் வண்டி ஓட்டக்கூடாது, தப்பு தான். என் சன்சி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஓட்டிக்கிறதுக்காக எப்படியோ ஓட்டி பழகுனா சரி ஓகே நானும் விட்டுட்டேன். இந்த நம்ம வீட்டுக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா அப்படியே மண்ணு தரையாக தானே இருக்குது, அங்கே வந்து ஓட்டினா அந்தளவுக்கு நல்லா இருக்காது. சரி அதனால் நம்ம ஊருக்குள்ளே கிராமத்தில் இருக்கிற நம்ம ரோட்டுக்கு வந்து கூட்டிக்கிட்டு வந்தோம். சரி இங்கே வச்சுக்கிட்டு ஓட்டி பாரு, உனக்கு ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கா அப்படின்னு ஓட்டுறதுக்காக வந்தோம். அங்கே பாருங்கள் மேடம் ஜம்முன்னு ஓட்டிக்கிட்டு போகிறா. மறுபடியும் ஒரு முறை சொல்லிக்கிறேன், பதினெட்டு வயசு ஆகாமல் லைசன்ஸ் எடுக்காமல் வண்டி வந்து எடுத்து ஓட்டக்கூடாது. சுட்டி குட்டிஸ் நிறையா பேர் நம்ம வீடியோ பார்க்குறீங்க. உங்களுக்கும் வண்டி ஓட்டணும்னு ஆசையாக இருந்தால் அம்மா அப்பாட்ட கேட்டுட்டு அவங்க ஓகேன்னு சொன்னால் கற்றுக் கொடுத்ததுக்கப்புறம் பார்த்து பத்திரமா இந்த மாதிரி வண்டியே வராத ரோடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த இடங்கள்ல ஓட்டி பழவுங்க. இந்த ரோடெல்லாம் நம்ம கிராமத்துக்குள்ள இருக்கிற ரோடு தான், வண்டியெல்லாம் அதிகமாக வராது. இந்த ரோட்டில் தான் சரி ஒரு முறை அவள் ஓட்டுறா. ஆனால் மண்ணில் வந்து ஓட்டிகிட்டு இருக்கும்பொழுது கொஞ்சம் அவனால் நல்லா ஓட்ட முடியல. தார் ரோட்டில் ஓட்டினா எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்கிறதுக்காக வந்தோம். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோவாக தான் வர்றோம். அவளுமே ஃபஸ்ட் டைம் அப்படிங்கிறதால ஸ்லோவாக தான் போகிறா. வண்டி வாகனம் அதிகம் வரலைனாலும் ஆட்கள் இந்த கரும்பெற்ற ஆட்கள்லாம் நடந்து வந்தாங்களா, எனக்கு அவங்க மேலக்கேது கொண்டு போய் விட்டுருவாளோ அப்படின்னு எனக்கு கொஞ்சம் பயமாக தான் இருந்தது. ஆனால் ஸ்லோவாக பொறுமையாக போயிட்டா. இதுக்கு என்ன காரணம்னா சைக்கிள் வந்து பார்த்திங்கன்னா அவ வந்து நல்லாவே ஓட்டுவாள். ஸ்கூலுக்கு வந்து டே இப்போ வந்து ஒரு வருஷமாகவே சைக்கிள் வந்து அவள் தான் வந்து ஓட்டிகிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கா. அந்த ஹேண்டில் பார் கண்ட்ரோல் பண்ணுறது எல்லாமே இருக்குங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா வண்டியுமே கொஞ்சம் ஈஸியாக டக்குன்னு கற்றுக்கிட்டா அப்படின்னு தான் சொல்லணும். நேற்று நேற்று வரைக்குமெல்லாம் கிடையாதுங்க, இன்றைக்கி காலையில் சாயந்தரம் வரைக்குமே வண்டி வந்து மேடம்க்கு ஓட்ட தெரியாது தான். சாயந்தரம் அவள் பாட்டுக்கு எடுத்தால் ஓட்டுறா. கொஞ்சம் ஆச்சரியமாக தான் இருக்குது. பிள்ளைங்க பெரிய பிள்ளைங்க இங்கே ஆயிட்டாங்கங்கிறது இதை வச்சு தான் கண்டுபிடிச்சிக்கணுமாட்ட தெரியுது. அடேங்கப்பா வண்டி ஓட்டிகிட்டு போகிறா பாருங்க.
என்னையும் உட்கார சொன்னாலுங்க, அம்மா நீங்கள் உட்காருங்க, உங்களை வச்சு நான் வண்டி ஓட்டுறேன் அப்படின்னு சொன்னால், ஐயோ சாமி நானெல்லாம் உட்காரல, எனக்கு பயமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் உட்கார மாட்டேன்ட்டேன். இப்போ தனியாக தான் வந்தால், அதுக்கப்புறம் ஆஃபீஸ் பிள்ளைங்களையெல்லாம் உட்கார வச்சு ஓட்டிக்கிட்டு வந்தா. இங்கே பாருங்கள் பெட்ரமாஸ் லைட் எப்படி எரியுதுன்னு. ஹஸ்பண்டோட அத்தை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே நம்ம ஊருக்குள்ளே தான் இருக்கிறாங்க. அம்மாயிட்டு வந்து ஓட்டி கொண்டு வந்து நான் வண்டியை காமிச்சிட்டு நான் வண்டி ஓட்டுறேங்கிறத காமிக்கணும் அம்மாயிட்ட அப்படின்ட்டு வந்தால், அம்மாயிட்டு வந்து காமிச்சிட்டு அம்மாயி சூப்பர் பார்த்து ஓட்டு தங்கம் அப்படின்னு எல்லாம் சொன்னதுக்கப்புறம் ஓகேங்க அம்மாயிட்டு வர்றா. இங்கே அவ்வளோ சந்தோஷமாக போச்சு. இங்கே பாருங்க அவளுக்கு எதிர்பாராத விஷயங்கள் எதிர்பாராத நேரத்தில் நடந்தால் இப்படித்தான் சந்தோஷமாக இருக்கும். அப்படித்தான் எனக்குமே இருந்தது. ஒரு ரவுண்டு ஊருக்குள்ளே போயிட்டு திரும்ப ரிட்டனுக்கு வீட்டுக்கு கொண்டாந்து வண்டி வந்து நிறுத்தியாச்சு. அப்புறம் எங்கள் அப்பா வந்ததுக்கப்புறம் வீட்லேயே ஒரு முறை ஓட்டி காமிச்சா. அதுக்கப்புறம் வண்டி எடுக்கிறதுக்கெல்லாம் நான் அலோவ் பண்ணல. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நீ பொட்டாட்ட இரு, மறுபடியும் இன்னும் கொஞ்சம் பெரிய பிள்ளையாயிட்டு ஓட்டிக்கலாம் அப்படின்ட்டேன். சரி ஓகேன்ட்டா. போட்டி பொறாமை இல்லாத மனுஷ வாழ்க்கையே கிடையாது. எங்கேயோ இருக்கிறவங்ககிட்ட போட்டி போடுறோமோ இல்லையோ, வீட்டில் கூடயே இருக்கிறவங்களோட போட்டி போட்டே தான் ஆகணும். அதுதான் மனுஷனோட இயல்பு. அப்படித்தான் சன்சி வண்டி ஓட்டுறான்னு வீட்டில் நாங்கள் எல்லாரும் பாராட்டினதும் போதும், சுகஸ்திக்கு தாங்கவே முடியலைன்னு தான் சொல்லணும். அம்மா சைக்கிளில் நான் சக்கரத்தை வச்சுக்கிட்டு ஓட்டுறேன்ல, நீங்கள் சக்கரத்தை கழட்டி விடுங்க, நான் சக்கரை இல்லாமல் ஓட்டுவேன் அப்படின்னு வந்து சொன்னாலுங்க. ஒரு சக்கரத்தை மட்டும் கழட்டி விட்டோம். அப்புறம் ஓட்டினா அதுக்கப்புறம் இல்லைங்கம்மா நீங்கள் ரெண்டு சக்கரத்தையும் கழட்டி விடுங்க, நான் சைக்கிளில் அக்கா வந்து ஸ்கூலுக்கெல்லாம் ஓட்டிகிட்டு போகிற மாதிரி நான் சக்கரமே இல்லாமல் ஓட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாருங்கள் ரெண்டு சக்கரத்தையும் கழட்டிட்டு ஓட்ட முடியல, உளுந்துருவோன்னு பயமாக இருக்குது. ஆனால் அக்காவை பாராட்டுறாங்க, நாமளும் இதை செஞ்சோம்னா தான் நம்மளையும் பாராட்டுவாங்கன்ட்டு இங்கே பாருங்கள் ரெண்டு சக்கரத்தையும் கழட்டிக்கிட்டு அந்த அடுத்த நாள் காலையில் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறேன். சன்சி என் ஹஸ்பண்ட் ரெண்டு பேரும் ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கிறாங்க சர்க்கரை இல்லாமல் ஓட்டுறதுக்கு. நாட்டும் ஓட்டி பழகுவேன் அப்படின்னு அக்கா கூட போட்டி போட்டுக்கிட்டு மேடம் ஓட்டுறாங்க. போட்டி போடுறது பிரச்சனை இல்லைங்க, ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு ஆளுக்கு ஒரு இதாக வந்து செய்கிறாங்க. ஸோ அது பிரச்சனை இல்லை, பொறாமப்படுறது தான் தப்பு. ஹஸ்பண்டை வந்து பார்த்தீங்கன்னா அங்கே போய் நின்னுங்கன்னு சொல்லிட்டா, நீங்கள் அங்கே நின்னுங்க, அப்போ தான் நான் வந்து இங்கேருந்து ஓட்டிகிட்டு வரும்பொழுது கீழே விழுந்தாலும் நீங்கள் பிடிக்க முடியும் அப்படின்னா. ரெண்டு மூணு முறை சின்ன மேடம் கீழே விழுந்து எந்திரிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைடு சக்கரமே இல்லாமல் நல்லா சல்லு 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 சல்லுன்னு அவங்களும் சைக்கிள் வந்து ஓட்டி பழகியாச்சு. ஆனால் ச சுகஸ்திக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் இருக்குது. அந்த வேப்ப மரம் இருக்குது பார்த்தீங்களா, ஹஸ்பண்ட் சன்சி போகிறாங்கல்ல, அந்த வேப்ப மரத்து வரைக்கும் தான் சைக்கிள் வந்து ஓட்டணும். அதுக்கு மேலே நீ கிராஸ் பண்ணி ரோட்டுக்கிட்ட வந்து போகக்கூடாது அப்படிங்கிறது ரூல்ஸு. ஹஸ்பண்டும் சன்சியும் இருக்கங்காட்டி அவ்வளோ தூரம் போகிறாங்க. இல்லைன்னா அந்த ரோ அந்த வேப்ப மரத்தோட திரும்பி அப்படியே இந்த சைடு வந்துடுவா. இந்த சைடு ஃபுல்லாமே இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சர்க்கரை இல்லாமையே ஓட்ட ஆரம்பிச்சாச்சு. அவள் ஓட்டுறாளோ இல்லையோ, இவ ரெண்டு பேரும் கூட சுற்றிக்கிட்டே இருக்கிறாங்க பாருங்க.